அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு தமிழுக்குரிய வினா தான் பார்க்க போகிறோம். இன்று நடந்த வினாக்குரிய ஆன்சர் பார்க்க போகிறோம். மொதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெழுத கொடுத்துருக்காங்க. அதில் மொதல் கொஸ்டினா உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர். செடி, பயிர், மரம், நாற்று. இதுக்கு ஆன்சர் வந்து இ ஆப்ஷன் நாற்று நடுவர். ரெண்டு, காந்தியடிகள் எப்போதும் டேஸ் பேசினார். வன் சொற்களை, அரசியலை, கதைகளை, வாய்மையை. இதுக்கு சரியான ஆன்சர் இ ஆப்ஷன் வாய்மையை பேசினார். மூன்று, உலகம் உண்ண உள் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், முடியரசன், கண்ணதாசன். இதுக்கு சரியான ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் பாரதிதாசன். நான்கு, மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். பிறப்பால், நிறத்தால், குணத்தால், பணத்தால். இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ ஆப்ஷன் பிறப்பால். ஐந்து, கூடு கட்ட தெரியாத பறவை. காக்கை, குயில், சிட்டுக்குருவி, தூக்குனாங்குருவி. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன் குயில். ஆறு, கைதே மில்லத் டேஸ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். தன்மை, எளிமை, ஆடம்பரம், பெருமை. இதுக்கு சரியான ஆப்ஷன் வந்து ஆ ஆப்ஷன் எளிமை. அடுத்து இதை தொடர்ந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அதில் ஏழாவது கொஸ்டினா பாருங்க. திருக்குறள். திருக்குறள் எழுதியது யார்? திருவள்ளுவர். பழமொழி. பழமொழி எழுதியவர் யாருன்னா முன்றுறை அரையனார். மழைப்பொழிவு எழுதுறது கண்ணதாசன். திருக்குற்றால குறவஞ்சி எழுது திருகூட ராசப்ப கவிராயர். அடுத்து ஏவேனும் நான்கு வினாக்களுக்கு விடை எழுத கொடுத்துருக்காங்க. இல்லை ஆறு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஆறில் நாலு கொஸ்டின் எழுதி எழுதணும்னு இருக்காங்க. எல்லாரும் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் ஏவேனும் ஐந்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இதில் வந்து ஐந்து வினாக்களுக்கு விடை எழுத சொல்லியிருக்காங்க. இருபதாவது கொஸ்டின் நம்ம பார்த்துருவோம். பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் எழுதுக. அதாவது வளருது, வளருதுன்னா வளர்கிறது, வாரானா வருகிறான். அதே போல் கலை சொல் தரையை கொடுத்துருக்காங்க. சேரிட்டினா ஈகை, சின்சியாரிட்டினா வாய்மை. அடுத்து இருபத்தி ரெண்டு, தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. குன்றின் மேலிட்ட விளக்கு போல, குடத்துள் இட்ட விளக்கு போலன்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்துல் கலாம் புகழ் வந்து டேஸ் உலகெங்கும் பரவியது. குன்றின் மேலிட்ட விளக்கு போல உலகெங்கும் பரவியது. அப்துல் கலாம் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல உலகெங்கும் பரவியது. அப்புறம் அடிப்படை எல்லாமே எழுத கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. மொதல் பாட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு பாட்டு தொடங்குது திருக்குறள் சாங் சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்து வந்து ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது அல்லது இது, ரெண்டு இது ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். அடுத்து ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு விடை எழுதுக. இதில் வந்து நம்ம இருபத்தி எட்டாவது கொஸ்டினை பார்த்துருவோம். படத்திற்கு பொருத்தமான திருக்குறள் எழுதுக. இந்த படத்தை பார்த்தா நமக்கு இந்த இந்த திருக்குறள் ஞாபகம் வருது. ஒரு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு அப்படிங்கிற திருக்குறள் தான் நமக்கு ஞாபகம் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. பொருள் ஈட்டும் வாழ்க்கையை கூட சமூக வாழ்க்கை தான். வறுமை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. பொருள் வாழ்க்கையின் கருவியே ஆகும். பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம். இதனை செல்வத்து பயனே ஈதல் என்கிறது புறநானூறு. இதுல வந்து இப்போ கொடுத்துருக்க வினாக்களை பார்த்துருவோம். இதுக்கு ஆப்ஷன் வாங்க, வாழ்க்கையின் கருவி ஏது? வாழ்க்கையினுடைய கருவி பொருள். அடுத்து ஆ ஆப்ஷன், செல்வத்தை டேஸ் என்று கூறுவது தமிழ் மரபு. அதாவது செல்வத்தை வந்து மருந்து என்றும் வறுமையை பிணி என்றும் கூறுவது தமிழ் மரபு. அதாவது இதுக்கு ஆன்சர் வந்து மருந்து. இ ஆப்ஷன், செல்வத்து பயனை ஈதல் என்று கூறும் நூல் எது? செல்வத்து பயனை ஈதல் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. அப்புறம் விடை எழுதுகிற கொடுத்துருக்காங்க. இல்லை அல்லது முப்பதாவது கொஸ்டின் வாங்க, ஆ அல்லது ஆ ரெண்டு ஏதாவது ஒரு கொஸ்டின் எழுதுனா போதும். அப்புறம் விடை எழுதுக, அதுலேயும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. முப்பத்தொன்னாம் கொஸ்டினும் ஆ அல்லது ஆ ரெண்டில் ஏதாவது ஒரு கொஸ்டின் எழுதுனா போதும். முப்பத்தி ரெண்டு அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், செவன்த்து கொஸ்டினுக்குரிய ஆன்சர் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் எயித்து கொஸ்டினுக்குரிய ஆன்சரை நம்ம பார்த்துடலாம். Thank you friends. Video like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.